ஸோ எத்தனை வகையான கரணங்கள் இருக்கு, எந்தெந்த கரணங்கள் இருந்தால் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும், எந்த தெய்வத்தை வழிபடணும்?
கர்ணநாதன் அப்படின்னு நம்ம சொல்லும்போது ஜாதகத்தில் பஞ்சாங்கத்தில் நம்ம சொல்லும்போது ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிகதே ஜென்ம பத்திரிகா. அதாவது ஒரு கர்ணம் அப்படின்னும் போது பஞ்சாங்கம் ஐந்து அங்கங்களை கொண்டது பஞ்சாங்கம்.
இப்போ முதலாவதா என்ன கரணம், அவங்களுடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்கும், அவங்க வழிபட வேண்டிய தெய்வம் யார்?
இந்த பவகரணத்தில் பிறந்தவர்கள் மேக்சிமம் எது எதெல்லாம் இருப்பாங்கன்னா போலீஸாக இருப்பாங்க, இராணுவத்தில் இருக்கக்கூடிய வீரதீர செயல்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இருப்பாங்க. இவங்கெல்லாம் இந்த கரணத்தில் பிறந்தவர்களாக இருப்பார்கள்.
இப்போ இந்த பாம்பு கரணம் சொல்றீங்கல்ல, ஆக்டர் ரஜினிகாந்துக்கு கூட அதுதான் கரணம், அதனாலதான் அவருடைய படங்கள்ல எல்லாம் பாம்பு வச்சு ஒரு சீன் வைப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
பாம்பு ஆமாம், கண்டிப்பாக உண்டு, கண்டிப்பாக உண்டு. சிலருக்கு வந்து தீமை விளைவிக்கும் காரியம், அதாவது இந்த பாம்பு வந்து பார்த்தீங்கன்னா சர்ப்ப வழிபாடு அப்படிங்கிறது இது பண்ணுவாங்க. அதாவது சில பேருக்கு கேட்க தெரியாது இல்லையா, ஜாதகத்தை பார்த்துட்டு பார்க்க கொடுப்பாங்க, சுவாமி ஜாதகம் பார்த்து சொல்லுங்கள், நம்ம ஜென்ரலான பலன்கள் சொல்லுவோம். அதுக்கப்புறம் அவங்க என்ன கேட்குறாங்களோ அதை தான் கேட்பாங்க. ஆனால் இந்த மாதிரி கர்ணநாதனுடைய பலன்கள் என்ன, யோகத்துடைய பலன்கள் என்ன,
சார், ஜாதகத்துல கரணநாதன் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்றாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கரணம் இருக்கும். அந்த கரணநாதனை ஆக்டிவேட் பண்ணா அவங்க சக்சஸ் கொடுக்கலாம் அவங்க நினைக்கிற விஷயத்துல அப்படின்னு சொல்றாங்க. ஸோ எத்தனை வகையான கரணங்கள் இருக்கு, எந்தெந்த கரணங்கள் இருந்தா என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும், எந்த தெய்வத்தை வழிபடணும்?
அதாவது கரணம் அப்படின்னு நம்ம சொல்லும்போது கர்ணநாதன் அப்படின்னு நம்ம சொல்லும்போது ஜாதகத்தில் பஞ்சாங்கத்தில் நம்ம சொல்லும்போது ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிகதே ஜென்ம பத்திரிகா. அதாவது ஒரு கரணம் அப்படின்னும் போது பஞ்சாங்கம் ஐந்து அங்கங்களை கொண்டது பஞ்சாங்கம். திதிவார நட்சத்திர யோகஷ்ட கரணம் செய்வ, இந்த கரணம் அப்படிங்கிறது ஐந்தாவதாக வரக்கூடியது. இந்த நம்ம எப்படி நீர், நிலம், நெருப்பு, ஆகாயம், இந்த பஞ்சபூத சக்தின்னு நம்ம எப்படி சொல்கிறோமோ அந்த மாதிரி தான் இந்த கரணம் அப்படிங்கிறது. அப்போ இந்த கரணமானது நம் எப்படி இருக்கும் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில்? அதாவது ஜாதகம் எழுதும் பொழுது சுபஸ்ரீ மங்களகரமான இந்த இதெல்லாம் எழுதுவாங்க, நட்சத்திரத்தை எழுதுவாங்க, திதியை எழுதுவாங்க, லக்னத்தை எழுதுவாங்க, கரணத்தை எழுதுவாங்க. யோகத்தை யோகத்தை எழுதினதுக்கு அப்புறமா கரணத்தை கண்டிப்பாக எல்லா ஜாதகத்திலையும் வளர்பிறை கரணம்னா என்ன, தேய்பிறை கரணம்னா என்ன, இந்த கரணம் ஒருத்தருடைய அந்த ஒரு தெய்வ வழிபாடை நாம் செய்தால் நமக்கு எந்த அளவுக்கு நமக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிற வரைக்கும் ஒரு ஜாதகத்திலேயே குறிப்பிட்டு எழுதிடுவாங்க. பவகரணம், பாவகரணம், என்னென்ன கரணங்கள் நமக்கு எத்தனை கரணங்கள் இருக்கோ அத்தனை கரணங்களுடைய பேர் எல்லாமே அதில் குறிப்பிட்டு, இப்போ நீங்கள் இந்த ஒரு கரணத்தில் பிறந்திருக்கீங்களா, இந்த கரணத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த சின்ன இப்போ நான் எழுதும்பொழுது எழுதுவேன், இந்த தெய்வத்தை வழிபாடு செய்தால் நல்லது, இந்த தெய்வத்தை வழிபாடு செய்தால் இவர்களுக்கு சிறப்பு அப்படிங்கிறது இந்த கரணத்துக்குன்னு தனியாக உண்டுமா, நிறைய உண்டு.
ஓகே சார், எத்தனை வகையான கரணங்கள் இருக்கு சார்?
நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரணங்கள் அப்படின்னு சொல்லும்போது கரணங்கள் வந்து பிரிப்பாங்கம்மா. சரக்கரணம்னு ஒன்று இருக்குது, ஸ்திர கரணம்னு ஒன்று இருக்குது. பதினோரு விதமான கரணங்கள் அப்படிங்கிறது இந்த கரணத்தை பிரிப்பாங்க. இந்த அதாவது ஒரு திதியை ரெண்டாக பிரிக்கிறது தான் கரணம். ஒரு திதி இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு திதியை ரெண்டாக பிரிக்கிறது தான் அந்த ஒரு கரண நாழிகை அப்படி. அந்த கரண நாழிகை எவ்வளோ நேரம் இருக்குது, அவங்க என்ன வழிபாடு பண்ணணும் என்ன அப்படிங்கிறதெல்லாம் உண்டு.
இப்போ முதலாவதா என்ன கரணம், அவங்களுடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்கும், அவங்க வழிபட வேண்டிய தெய்வம் யாரு?
க கரணங்கள் அப்படின்னு எடுத்துக்கும்போது முதல் கரணம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கும்போது பவகரணம் அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த பவகரணம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன மாதிரியான ஒரு வழிபாடு அப்படின்னு சொன்னால் அந்த பவகரணத்துடைய ஒரு இது வந்து பார்த்திங்கன்னா சிங்கம். இந்த சிங்கம் உள்ள சிங்கம் உள்ளது அப்படின்னு சொல்லும்போது, சிங்கம் அப்படின்னு நம்ம சொல்லும்போது இவங்களுக்கு வந்து தன்னம்பிக்கை மிக்கவர்களாக இருப்பார்கள் பவகரணத்தில் பிறந்தவர்கள். அதுலேயும் இவங்க வந்து பார்த்திங்கன்னா யார் ரொம்ப அதிகமாக இவங்கள் வழிபாடு செய்தால் இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இவங்க இந்த பவகரணத்தில் பிறந்தவர்கள் மேக்சிமம் எது எதெல்லாம் இருப்பாங்கன்னா போலீஸாக இருப்பாங்க, இராணுவத்தில் இருக்கக்கூடிய வீரதீர செயல்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இருப்பாங்க. இவங்கெல்லாம் இந்த கரணத்தில் பிறந்தவர்களாக இருப்பார்கள். இவங்க வந்து பார்த்திங்கன்னா என்ன மாதிரியான ஒரு வழிபாடு அப்படின்னு சொன்னால் பவ நான் இன்னைக்கு பவகரணத்தில் பிறந்திருக்கேன் அப்படின்னு சொன்னால் நரசிம்மர் வழிபாடு மிக சிறப்பு. அதுவும் நாமக்கல்ல இருக்கக்கூடிய நரசிம்மர் வழிபாடு. இந்த நான் இந்த இந்த கரணத்தில் நான் பிறந்திருக்கேன்னு சொன்னால் அவங்க அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தாலே அதீத மாற்றங்கள் அந்த தெய்வ வழிபாடு அவங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கும்.
ஓகேங்க சார். இப்போ இவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரியான ஒரு சின்னத்தை பயன்படுத்தினா அதிர்ஷ்டமா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அது என்ன மாதிரியான சின்னம்?
கண்டிப்பாக சிம்மம், இந்த சிம்மத்துடைய சி சிங்கத்துடைய சில பேர் இந்த வாகனத்திலலாம் பார்த்துருக்கீங்களா, சிம்ம சிங்க சிங்கத்தை பொறித்து இருக்கிற மாதிரி சிம்ம சிம்ம வாகனத்தில் இருக்க அந்த மாதிரி எல்லாம் பிரச்சனை, அந்த மாதிரி தன்னுடைய சின்னத்தை அந்த மாதிரி பயன்படுத்துகிறவங்களாம் இருக்காங்க.
நிச்சயமா. ரெண்டாவது கரணம்,
ரெண்டாவது கரணம் வந்து பார்த்தீங்கன்னா பாலவ கரணம் அப்படின்னு பேர். பாலவ கரணம் அப்படின்னு சொன்னால் புலி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த புலி உங்களுக்கு தெரியும், புலி எப்படி இருக்கும், புலியுடைய ஒரு குணாதிசயங்கள், புலிய புலியுடைய ஒரு விஷயங்கள்லாம் எப்படி இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த இதனுடைய விலங்கு அப்படின்னு சொன்னால் இது வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாகவே புலி அப்படின்னு சொல்ல பாலவ கரணம் சொல்லும்பொழுது கிராம தேவதையை வழிபட்டால் அவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி உங்களுடைய கிராம தேவதையை நீங்கள் மறக்கக்கூடாது. இப்போ வந்து இந்த புலி வாகனத்தில் இருக்கக்கூடிய அந்த புலி, அந்த புலி சின்னம், இது எல்லாமே இந்த பாலவ கரணத்தில் அப்படிங்கிறது உண்டு. கிராம தேவதையை அவங்க அதிகமாக வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னு இருக்கு. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா கௌளவ கரணம் அப்படின்னு இருக்கு. இந்த கௌளவ கரணம் அப்படின்னு சொன்னா புலி சின்னமே, புலி சின்னமே அவங்க பயன்பட நம்ம என்ன என்ன விஷயம் சொல்கிறோமோ அந்த சின்னத்தை அவங்க இது பண்ணலாம்.
அவங்க என்ன மாதிரியான சின்னம்? புலி சின்னம். ம் அந்த சின்னம்.
சில பேருக்கு அந்த சின்னம் இல்லை, வேறு நம்ம அதுக்கு அதுக்கு மாதிரியான சில பேர் தெய்வ சின்னத்தை யூஸ் பண்ணுவோம். தெய்வ இப்போது சிம்மத்தோடு இருக்கக்கூடிய நரசிம்மர் இப்போ நம்ம சொல்கிறோம், புலியோடு இருக்கக்கூடிய ஐயப்பன் வழிபாடு, அதை சில பேர் அந்த மாதிரி இருப்பாங்க. இப்போ அடுத்ததாக வந்து இப்போ அந்த கௌளவ கரணம் அப்படின்னு சொல்லும்போது பன்றி. இப்போ அதுக்கு நம்ம அதுக்கு வந்து நம்ம என்ன சொல்லுவோம், இப்போ அது அந்த அந்த அவங்களுடைய ஒரு இது வந்து பார்த்திங்கன்னா நிலப்புல வாகன வசதியோடு இருப்பாங்க, நல்ல ஒரு பெரிய அளவில் நல்ல வசதியோடு இருப்பாங்க. இவங்க அதிகமாக வழிபாடு பண்ண வேண்டியது அப்படின்னு சொன்னால் ரெண்டு வழிபாடு பண்ணலாம். ஒன்று வந்து கடலூர் ஸ்ரீமுஷ்ணம்ல இருக்கக்கூடிய பூவராக பெருமாள் அப்படின்னு இருக்காங்க. இந்த கரணத்தில் அந்த பன்றி அப்படின்னு சொல்லும்போது அதுவும் வழிபாடு பண்ணலாம். அதே போல் அடுத்ததாக வாராகி அம்மன் வழிபாடும் இவங்க சேர்த்து பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது இவங்களுக்கு அதீத சக்தி இவங்களுக்கு உண்டு. அதாவது அந்த அந்த ஜாதகத்தில் அவங்க பிறந்தவர்களுக்கு தனி ஒரு சில விஷயங்கள் தடங்களாக தான் போய் அவங்க அந்த சுவாமியை தரிசனம் பண்ண அந்த கரண தெய்வத்தையை வழிபாடு செய்யும்போது அவங்களுக்கு சில விஷயங்கள் ஆக்டிவேட் ஆகும். அந்த மாதிரி அதே சின்னம் அதே சின்னம் அதே மாதிரி பண்ணிக்க வேண்டியது.
இவங்க அந் அதே சின்னம், கடவுளுடைய சின்னம்.
அதே போல் நான்காவதாக வந்து பார்த்திங்கன்னா தைத்தூல கரணம் சொல்லுவாங்க. இதோடைய இது வந்து பார்த்திங்கன்னா கழுதை. இப்போ சில வீட்டிலலாம் நம்ம பார்த்துருக்கோமா, எண்ணெய் பார் யோகம் வரும் சில பேர் மாட்டி வச்சுருக்காங்க பார்த்துருக்கலாம். அந்த மாதிரி சில இடத்துலலாம் உண்டு. அதே போல் குறிப்பாக இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அற கவர்மெண்ட் வேலையில் அதிகமாக இருப்பாங்க. இந்த கரணத்தில் பிறந்தவர்கள் அரசாங்க உத்தியோகம், அரசாங்க உத்தியோகம் சம்மந்தமாக சில எழுதுறாங்க, சில பேர் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் அதில் அவங்களுக்கு நிறைய சக்ஸஸ் பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க. முக்கியமாக இவர்கள் தேவி வழிபாடு பண்ணணும். அதாவது கனகாதார சோஸ்திரம் கேட்கறது, தேவி வழிபாடு செய்கிறது, இதெல்லாம் தேவி கட்கமாலா கேட்கறது, இதெல்லாம் இந்த இவங்களுக்கு வந்து ரொம்ப விசேஷமானது அப்படின்னு சொல்கிறது. அடுத்ததாக வந்து ஐந்தாவதாக வந்து பார்த்திங்கன்னா கரசை கரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. யானை. இன்னைக்கு நிறைய இடத்துல யானை சின்னங்கள் நம்ம பார்க்குறோம். பொதுவாக நம்ம வீட்டில் கூட யானை சின்னம் இருந்தால் நல்லது. இப்போ யானைங்கிறது மகாகணபதியை குறிக்கக்கூடியது, நற்சிந்தனையுடையவர்கள், இதோடைய அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நன்னா பேசக்கூடியவர்களாக இருப்பார்கள், பேச்சு திறமை அதிகமாக இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இன்றைக்கி பட்டிமன்ற பேச்சாளர்கள்லாம் நம்ம பார்க்குறோமா, இவங்களுக்கெல்லாம் அந்த அந்த பேச்சுத்தன்மை வாக்குத்தன்மையெல்லாம் அதிகமாக இருக்கும். ரெண்டாவது இவங்க விநாயகர் வழிபாடு பண்ண பண்ண அதிகமாக இருப்பாங்க. சில பேர் வந்து தன்னுடைய வாகனத்தில் கூட விநாயகர் ஸ்டிக்கர்லாம் ஒட்டியிருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரிலாம் உண்டு, மாதிரிலாம் உண்டு.
அடுத்தது ஆறாவது கரணம்.
ஆறாவதாக வந்து பார்த்தீங்கன்னா வனிசை கரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வனிசை கரணம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் அப்படின்னு சொல்லுவாங்க. சூரிய வழிபாடு, சூரியன் சம்பந்தப்பட்டது. இதுக்கு வந்து இந்த வனிசை கரணம் சொல்லும்போது எருது. சில பேர் இந்த எருது வளர்க்குறவங்களாம் பார்த்துருக்கீங்களா? சில பேருக்கு அதுலலாம் ரொம்ப பிரீதமாக இருப்பாங்க. ரொம்ப அதாவது எனக்கு இது வளர்த்தா எனக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு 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 பெட் அனிமல்லாம் வளர்க்குறாங்கல்ல, அது மாதிரி சில பேருக்கு இந்த எருது காளை வளர்க்குறதெல்லாம் சில பேருக்கு அது வந்து வளர்க்குறது அதை வந்து ஒரு ரொம்ப இது பண்ண புத்திசாலித்தனமாக இருக்கக்கூடியது. இவங்கெல்லாம் வியாபாரத்துலலாம் பெரிய ஆளாக இருப்பாங்க. யார்? இந்த வனிசை கரணம் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள்லாம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா அதே சின்னம் தான் அவங்களும் பயன்படுத்துறது. அடுத்ததாக இந்த பத்தரை கரணம் அப்படின்னு இருக்குது. இந்த பத்தரை கரணம் அப்படின்னு சொல்லும்போது வந்து பார்த்தீங்கன்னா கோழி சேவல் ரெண்டுமே குறிக்கும். இது ரெண்டுமே குறிக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா எது நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஐடியா சொல்லுங்கள், சும்மா நான் உங்களை கேட்குறேன். அதாவது சேவல், கோழி, சேவல், இப்போ இதை ரெண்டுத்தையும் குறிக்கக்கூடிய ஒரு தெய்வமாக எதை நீங்கள் சொல்லுவீங்க? முருகர். கரெக்ட். இது இந்த முருகர் அப்படிங்கிறது தான் ரொம்ப பிரசித்தி பெற்றது. இவங்க இந்த பத்தரை கரணத்தில் பிறந்திருக்காங்கன்னு சொன்னால் திருச்செந்தூர் போயிட்டு வந்தாலே அவங்களுக்கு நல்ல மாற்றம் வரும். சேவல் கொடியோன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த சேவல் கொடியோன் அவன் தான். திருச்செந்தூர் போயிட்டு வந்தால் இவங்களுக்கு பெரிய அளவில் மாற்றம் வரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்ததாக எட்டாவதாக வந்து பார்த்தீங்கன்னா சகுனிகரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காக்கை. இந்த காக்கா நம்ம சொல்லணுங்க, உங்களுக்கு தெரியும் காக்கை அப்படின்னு. இது வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவானை வழிபாடு செய்யக்கூடிய சனி பகவானை நம்ம எந்த அளவுக்கு வழிபாடு பண்ணுறோமோ, பித்ருக்கள்லாம் நம்ம சொல்கிறோம் இல்லையா, அதுக்கு எல்லாத்துக்குமே உகந்ததாக இருக்கும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மனிதர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பக்குவப்பட்ட மனிதர்களாக இருப்பார்கள். ரொம்ப பக்குவப்பட்ட மனிதர்களாக எடுக்கும் முடிவுகள் ஸ்திரமான முடிவு எடுப்பாங்க. நான் என்னுடைய முடிவு இதுதான், என் முடிவை நான் மாற்றிக்க மாட்டேன், இப்படித்தான் இருப்பேன், என்ன சொல்கிற அப்படின்னு கேட்பாங்க. அந்த மாதிரியான பர்சன்ஸாக இருப்பாங்க. ஒன்பதாவதாக வரக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா சதுஷ்பாத கரணம் அப்படின்னு பேர். அதோடைய இது வந்து பார்த்தீங்கன்னா வாகனம் வந்து நாய். எத்தனை பேர் இன்றைக்கி நாய் வளர்க்குறாங்க நம்ம பார்க்குறோம். பெட் அனிமலாக நாய் நிறையா வளர்க்குறாங்க வீட்டில். இன்றைக்கி முன்னாடிலாம் ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு காலத்தில் நாயெல்லாம் வாசலில் தான் இருக்கும், காவல் காத்துன்னு இருக்கும், வரவங்களை பார்த்து குலைக்கும், இது பண்ணும். இப்போல்லாம் வந்து நாய்க்குன்னு தனியாக பெட்டெல்லாம் போட்டு நாய்க்கு ஃபேன்லாம் வச்சு நாய் அது அது நாய் மாதிரியே பார்க்குறது கிடையாது, அது அவங்களோட குடும்பத்தில் ஒருத்தராகவே பார்க்குறாங்க. அதில் சில பேர் கருப்பாக வளர்த்தா கால பைரவர் அப்படின்வாங்க. சில பேர் ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு இதில் அந்த நாய் அப்படிங்கிறது வளர்க்கக்கூடியது. பைரவர் அப்படின்னு சுவா சுவானகம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி பைரவர் வழிபாடு அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே உண்மையாகவும் இருப்பார்கள், நன்றி விசுவாசத்தோடு இருப்பார்கள். இந்த கரணத்தில் பிற நன்றி விசுவாசத்தோடு இருப்பாங்க, செய் நன்றி மறக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு இவங்களுக்கு வந்து இருக்கும். அதே போல் நாகவ கரணம் அப்படின்னு பேர். இது வந்து பார்த்தீங்கன்னா பாம்பு சம்பந்தப்பட்டது. தீமை விளைவிக்கும் காரியங்களை அதிகம் செய்வார்கள். கெட்டது செய்யணும்னா இவங்க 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 தான் முக்கியமான ஒரு. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா குறைவாக குறைவாக சாப்பிட சாப்பிட மாட்டாங்க. குறைவாக சாப்பிட்றது, தேவைக்கு சாப்பிட்றது, க ஒரு ஒரு இதுவாக இருந்துப்பாங்க. தீங்கு செய்யணும்னா இவங்க தான் கரெக்டாக இருப்பாங்க.
இப்போ இந்த பாம்பு கரணம் சொல்றீங்கல்ல, ஆக்டர் ரஜினிகாந்துக்கு கூட அதுதான் கரணம். அதனாலதான் அவருடைய படங்கள்ல எல்லாம் பாம்பு வச்சு ஒரு சீன் வைப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
பாம்பு ஆமாம், கண்டிப்பாக உண்டு, கண்டிப்பாக உண்டு. சிலருக்கு வந்து தீமை விளைவிக்கும் காரியம், அதாவது இந்த பாம்பு வந்து பார்த்தீங்கன்னா சர்ப்ப வழிபாடு அப்படிங்கிறது இது பண்ணுவாங்க. அதாவது சில பேர் இந்த இந்த கரணத்தில் பிறந்தவர்கள் பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பூமி சம்பந்தப்பட்டதை நிறையா ஆளக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இவங்களுக்கு உண்டு. ஏன்னா இந்த நாகவ கரணம் அப்படிங்கிறது அந்த பாம்பு சம்பந்தப்பட்டதுங்கிறது அது உண்மையான ஒரு விஷயம். அடுத்ததாக இந்த கிம்ஸ்துகணம்னு சொல்லுவாங்க, கரணம் புழு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த புழு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கரண தேவதைகளை வழிபாடு அப்படின்னு சொல்லும்போது அந்த புழு அப்படின்னு சொல்லும்போது அதுக்கும் ஒரு விஷயம் உண்டு. அதுக்கு என்ன அப்படின்னா இந்த இதில் பிறந்தவர்கள் மட்டும் பார்த்தீங்கன்னா தவறான சவகாசம் கொள்ளாதவரை நல்லவர்கள். தவறான அதாவது அந்த ஒரு இது தவறான வழிக்கு மட்டும் போக மாட்டார். ஆனால் இவர்கள் வந்து என்றைக்குமே மகாவிஷ்ணு வழிபாடு ஜாதகத்தில் பண்ணணும். அதாவது நம்ம எந்த அளவுக்கு ஒவ்வொரு நமக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்குது, நம்ம நிறையா விஷயங்களை நம்ம லைஃப்பில் சந்திச்சுட்டு தான் இருக்கோம். ஆனால் நம்ம ஜாதகத்தை பார்க்கும்போது இப்போ நீங்கள் நீங்கள் உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் உங்கள் ஜாதகத்தை எங்கிட்ட நீங்கள் காட்டுறீங்க பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் நான் உங்களுக்கு நானே உங்களுக்கு எல்லாம் தெளிவாக சொல்லணும். சொல்லும் பொழுது உங்களுக்கு வந்து நீங்கள் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தால் உங்களுக்கு இது ஆகாது, இந்த திதி உங்களுக்கு ஆகாது, இந்த நேரம் உங்களுக்கு ஆகாது, இதெல்லாம் இதிலெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும், இதெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமானது அப்படின்னு நான் சொல்லும்போது நீங்கள் இந்த கரணத்தில் பிறந்திருக்கீங்க, இந்த சித்த யோகத்தில் பிறந்திருக்கீங்க, இந்த இந்த கரணத்தில் பிறந்ததுனால நீங்கள் இந்த தெய்வ வழிபாடு பண்ணினீங்கன்னா உங்களுக்கு சிறப்பு அப்படிங்கிறதெல்லாம் நானே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும். சில பேருக்கு கேட்க தெரியாது இல்லையா, ஜாதகத்தை பார்த்துட்டு பார்க்க கொடுப்பாங்க, சுவாமி ஜாதகம் பார்த்து சொல்லுங்கள், நம்ம ஜென்ரலான பலன்கள் சொல்லுவோம். அதுக்கப்புறம் அவங்க என்ன கேட்குறாங்களோ அதை தான் கேட்பாங்க. ஆனால் இந்த மாதிரி கர்ணநாதனுடைய பலன்கள் என்ன, யோகத்துடைய பலன்கள் என்ன, திதி வார ஒரு திதியில் பிறந்த ஏகாதசி பதினோ நம்ம எத்தனை திதிகள் இருக்குது, நம்ம அந்த அந்த பதினஞ்சு திதி இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த பதின வளர்பிறையில் பிறந்தால் என்ன பலன், தேய்பிறையில் பிறந்தால் அவங்களுக்கு என்ன பலன்கள் இருக்குது, இது மூலமாக அவங்க வாழ்க்கை எப்படி இருக்கும், நட்சத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எப்படி இருப்பாங்க, இப்படின்னு நம்ம ஒரு ஜாதகம் பார்க்கும்போது எப்படி நம்ம அந்த கர்ணநாதனை சொல்கிறோமோ அதுபோல் ஒவ்வொரு தெய்வம் அந்த ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போதே நீ இந்த தெய்வ வழிபாடுகள் செய்தால் உனக்கு நல்லது, அதே போல் இந்தந்த தெய்வம் உன்னுடைய உபாசனா தெய்வமாக இருக்கும். உபாசனா தெய்வம்னு உனக்கு அதாவது நீ எதுவுமே அந்த தெய்வத்துக்கிட்ட கேட்டால் உடனே உனக்கு செய்யும், அதுதான் அந்த உபாசனா தெய்வம் அப்படி. அதனால தான் இன்றைக்கும் சில ஊர்களில் கர்ணநாதன் வழிபாடு அப்படிங்கிறது விஷயம் தெரிஞ்சவங்க கண்டிப்பாக, இப்போ நீங்கள் கேட்குறீங்க இல்லையா, இந்த மாதிரி விஷயம் தெரிந்தவர்கள் கண்டிப்பாக இந்த கர்ணநாதன் வழிபாடு நிச்சயமாக எல்லாருமே செய்வாங்க.
நிச்சயமா. இப்போ எல்லாருமே அவங்கவுங்களுடைய கரணம் என்ன அப்படின்றத அவங்களே தெரிஞ்சுக்க முடியுமா, இல்ல ஜோதிடர்கிட்ட போய் தான் தெரிஞ்சு?
இல்லைம்மா, ஜோதிடர்கிட்ட போய் தெரிஞ்சுக்கலாம். இல்லைன்னா ஜாதகம் எழுதி கொடுக்குறாங்க இல்லையா, ஜாதகத்தில் எழுதும்போது இப்போ பிரிண்டட் ஜாதகமோ இல்லை ஜாதகமோ அவங்க வச்சுருக்காங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஜஸ்ட் உங்கள் நோட்டை ரெஃபர் பண்ணுங்கள். திதி, வார, நட்சத்திரம் எல்லாம் லக்னம் எல்லாம் வந்துட்டே இருக்கும். யோகம், யோகம்க்கு அடுத்தது கரணம்னு இருக்கும். அதில் அந்த கரணம்ங்கிறதுல ஒரு நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த கரணமாக இப்போ இப்போ இன்றைக்கி சேனலில் நம்ம இந்த கரணத்தை பற்றி சுவாமி சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இந்த கரணத்துக்கு இந்த வழிபாடு செஞ்சால் நல்லதுன்னு சொல்லி அப்போ நம்ம இன்னையிலேருந்து இந்த வழிபாடை நம்ம செய்யணும் அப்படிங்கிறது ஒரு கணக்கு எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி பண்ணினா நல்லது.
நிச்சயமாங்க சார். ஆஹ் கரணம் பற்றியும் கரணநாதன் வழிபாடு பற்றியும் நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. அது மட்டும் இல்லாம இந்தந்த திதியில வழிபட்டா இன்னும் நிறைய பலன்கள்லாம் சொல்லியிருக்கீங்க. அடுத்து வர நேர்காணல்ல கண்டிப்பா இதை பத்தி எல்லாம் நம்ம பேசுவோம்.
கண்டிப்பாம்மா, கண்டிப்பாம்மா.
நன்றி.
நன்றிம்மா, நன்றிம்மா.